இயேசு சொன்ன இழந்த விஷயங்களைப் பற்றிய மூன்றாவது கதை இது. ஒரு கிராமத்தில் தொடங்குகிறது. ஊரில் இரண்டு மகன்களுடன் ஒரு தந்தை இருந்தார். ஒரு நாள் இளைய மகன் தன் தந்தையிடம் இதை சொன்னான்: அப்பா, உங்களின் சொத்தில் பங்கு இருந்தால் எனக்கு கொடுங்கள். அந்த நேரத்தில் இஸ்ரவேலில் ஒரு மகன் தனது உயிருடன் இருக்கும் தந்தையிடம் ஒரு வாரிசை கேட்டபோது, என் தந்தை இறந்திருந்தால் நான் விரும்புகிறேன் என்று பொருள் கொள்ளப்பட்டது. மகனின் நெஞ்சை பதற வைக்கும் கதையை கேட்ட இந்த தந்தை வீட்டு பொருட்களை தனது இளைய மகனுக்கும் மூத்த மகனுக்கும் பிரித்து கொடுத்தார். இளைய மகன் தன் சொத்தை எடுத்துக்கொண்டு தொலைதூர நாட்டிற்கு புறப்பட்டான். அவர் அங்கு தனது செல்வத்தை வீணடித்தார். மேலும் அவர் தந்தையிடம் இருந்து பெற்ற அனைத்து வாரிசுகளும் மறைந்தன. இனி சாப்பிட எதுவும் இல்லாத இளைய மகன் அந்த காலத்தில் மக்களால் மிகவும் கீர்த்தனமான வேலையை கருதப்பட்ட பன்றிகளை வளர்க்கும் வேலையை செய்தார். இருப்பினும் அங்கு ஒரு மோசமான அறுவடை இருந்தது. இளைய மகன் மிகவும் பசியுடன் இருந்தான். அவர் பன்றிகள் சாப்பிட்ட உணவை சாப்பிட முயன்றார். ஆனால் கிடைக்கவில்லை. நிலைமை இப்படி ஆனதும் இளைய மகன் யோசித்தான், எனது தந்தை வீட்டில் வேலை செய்யும் யாரும் இப்படி வாழவில்லை. ஆனால் நான் இங்கே பட்டினியால் சாகிறேன். நான் என் தந்தையிடம் செல்ல வேண்டும். நான் பாவி. வீட்டில் வேலைக்காரரில் ஒருவரைப் போல என்னை பயன்படுத்த சொல்வேன். எனவே இளைய மகன் தந்தையிடம் திரும்பினான். தகப்பன் தனது இளைய மகனை நன்கு அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் அவரை வழக்கமாக பார்த்தார். என் இளைய மகனை விடாதே என்று சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான் என்பது அவனுக்கு தெரியும். பணத்துடன் போன பிறகும் அவனால் நல்ல வாழ்க்கை வாழ முடியாது என்பது அவனுக்கு தெரியும். நிச்சயமாக அவரது இளைய மகன் தொலைதூர நாட்டிலிருந்து வருவதை பற்றிய செய்தி நன்றாக இல்லை. துரதிர்ஷ்டவசமாக தந்தை தனது மகன் ஆரோக்கியமாகவும் நன்றாகவும் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதை தவிர வேற வழியில்லை. அப்பா நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மகன் சென்ற திசையை பார்த்து காத்திருந்தார். இளைய மகன் திரும்பி வந்து விடுவானோ என்று கவலைப்பட்டார்.
பிறகு ஒரு நாள் தூரத்தில் இருந்து ஒருவர் நடந்து செல்வதை தந்தை பார்த்தார். அவர் ஒரு பிச்சைக்காரனைப் போல இருப்பதை யாரும் பார்க்க முடியும். ஆனால் அது அவரது இளைய மகன் என்று தந்தை அறிந்திருந்தார். அந்த நேரத்தில் இஸ்ரவேலில் ஆண் வயது வந்தவர்கள் ஓடுவது கண்ணியமற்றது மற்றும் வெட்கக்கேடானது என்று நினைத்தார்கள். எனவே அவர்கள் ஓடவில்லை. ஆனால் இளைய மகனைக் கண்டதும் தந்தை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு ஓடிவிட்டார். இறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட இளைய மகனை நோக்கி வாரிசு கேட்டான். தந்தை தனது இளைய மகனை கட்டிப்பிடித்தார். மேலும் அவர் இவ்வாறு கூறினார், என் மகன் இறந்து மீண்டும் உயிர் பெற்றான். அவன் தொலைந்து போனான், மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டான். செம்மறி ஆடுகளையோ நாணயத்தையோ இழந்தால் அதை இழந்தவர் ஓரளவு தவறு செய்தவராகவே இருப்பார். ஆனால் இந்த இளைய மகனின் நிலை வேறு. இது தந்தையின் தவறு என்பதை விட இளைய மகன் தனது சொந்த தவறை செய்து தந்தையை விட்டு வெளியேறினார். வரி வசூலிப்பவர்களும் பாவிகளும் பாவம் செய்து கடவுளை விட்டு வெளியேறிவிட்டார்கள் என்று பரிசேயர்களும் வேத பராக்கரர்களும் நினைத்தார்கள். ஆனால் அவர்களுடன் இருக்க முடியாது என்று நினைத்தார்கள். அவர்களை கண்டுபிடிப்பது மகிழ்ச்சியாக இருக்கும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. ஆனால் இயேசு சொல்கிறார், இளைய மகனைப் போல் ஒருவன் தன் தவறினால் கடவுளின் அரவணைப்பை விட்டாலும், கடவுளின் இதயத்தை உடைத்து விட்டு போனாலும், கடவுள் அந்த மகனுக்காக காத்திருந்து தேடுகிறார். இளைய மகனுக்காக ஓடி வந்து அவனை கண்டுபிடிக்கும் தந்தையின் இதயம் கடவுளின் இதயம்.